ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசினியர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லது தான் நடக்கப் போகிறது. நீங்கள் நினைத்ததை விட ரெண்டு மடங்கு கூட நல்லது நடக்க போகுது. நிறையா மேஷ ராசிக்காரங்க என்ன பயப்படுறாங்கன்னா, சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. அப்படி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பாதியிலே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் என்னென்னா வீடியோவில் நல்லா இருக்கும்னு போடுறீங்க, எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் எல்லாருமே கேட்குறது எனக்கு புரியுது. நான் வீடியோவில் என்றைக்குமே ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ஒரு தடவை ஆராய்ச்சி பண்ணி தான் வீடியோ போடுவேன். ஜாதகத்தில் நாலு கிரகங்கள் முக்கியம். ஒன்று ராகு கேது, குரு பகவான், இன்னொன்று சனீஸ்வர பகவான். இந்த நாலு கிரகங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் மேஷராசினியர்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழரை சனியும் உங்களுக்கு கிடையாதுங்க. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி போச்சு? நிறைய சிக்கல்கள் வந்திருக்கும், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாமல் நல்ல லெவலில் போயிட்டு இருந்தவங்க திடீர்னு சறுக்கியிருப்பீங்க. மன உளைச்சல் அதிகமாக ஆயிருக்கும். பணத்திற்காக அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க. காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கும். திருமண வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்பட்டிருக்கும். குழந்தை இல்லாமல் நிறையா மேஷராசிக்காரங்க கண்ணீர் விட்டு அழுதிருப்பீங்க. கடன் சுமை அதிகரித்திருக்கும். வேலையை விட்டுறலாமா வேணாமா, இல்லை இந்த வேலையில தொடரலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை அதிகமாக உருவாகியிருக்கும். இப்படி ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி தொடங்க போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய குறிக்கோளாகவும் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காகவும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. நிறையா மேஷராசிக்காரங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இவ்வளோ மோசமாக போயிடுச்சு, இதற்கு மேலும் நாம் நிம்மதியாக இருப்போங்கிற நம்பிக்கை இல்லை. அந்த லெவலுக்கு எல்லா விஷயமும் உடஞ்சி சின்ன பின்னமாக போயிடுச்சு. வாழ்க்கையில் எதன் மீது அன்பு வைத்தேனோ, எதன் மீது நம்பிக்கை வைத்தேனோ அதுவே என்னை ஏமாத்திருச்சு சார். நான் இந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அதிகமாக அனுபவித்தது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தரக்கூடிய செய்தி உள்ளது. நீங்கள் விரும்பிய உறவு, தேடிய உறவு உங்களை நோக்கி பயணிக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் எதை தேடி நீங்கள் அலைந்தீர்களோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் வந்து உட்காரும். அவ்வளோ ஒரு சூப்பரான டைம். இந்த மாதிரி ஒரு டைம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அமையும். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. ஏன் இவ்வளோ தூரம் மேஷராசிக்கு சப்போர்ட்டாக இந்த வீடியோ சொல்கிறேன் அப்படின்னா, நிகழ்வே அது மாதிரி தான். மேஷராசிக்காரர்களே, அஸ்வினி, பரணி கிருத்திகை முதல் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி செவ்வாய். இந்த ஆண்டு செவ்வாய் எங்கே போய் உட்கார்ந்தாலும் சரி, யாரோட கம்பைன் பண்ணி உட்கார்ந்தாலும் சரி, அவ்வளவு லாபமாக இருக்குங்க. செவ்வாய் லாபமாக இருக்கிறது அவ்வளோ பலமா அப்படின்னு கேட்டால் ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதியும் அவர் தான், எட்டாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். அவர் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அதனால தான் நான் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே சொல்லுவேன், முருகன் வழிபாடு பண்ணுங்க, நவகிரகத்தில் செவ்வாய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருங்க, ரொம்ப நல்லது நடக்கும்னு சொல்லுவேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுடைய கொஸ்டின்ஸ் நிறையா வச்சுருப்பீங்க. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் பதில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாதகம் பார்க்கணும்னா கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருக்குது, என்னோட மேஷராசி நண்பர்களுக்கு நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முதலில் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வரார். உங்களுடைய பன்னெண்டாம் இடத்திற்கு வருகிறார். எல்லாரும் பயப்படுறது என்னன்னா, சனீஸ்வர பகவான் ஏழரை சனியை ஸ்டார்ட் பண்றாரு. கட்டையவே கிடையாதுங்க. குரு பகவானின் வீட்டில் வந்து அமர்கிறார். குருவோட வீடு அவ்வளவு சூப்பராக நல்லது பண்ணுவார். கண்டிப்பா விரயங்கள் ஆகுமானா ஃபினான்ஷியலாக விரயங்கள் ஆகும். இந்த விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். அதான் மெயின். இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரங்களோட வீட்டில் ஏதான ஒரு நல்ல விஷயங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அந்த நல்ல விஷயம் பாசிட்டிவாக இருக்கும். அந்த நல்ல விஷயத்தினால கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதே நேரத்தில் பன்னெண்டாம் இடத்துல முக்கியமாக இந்த கிரகம் சனீஸ்வர பகவான் உட்கார்றதுனால ஆயுள் சம்பந்தப்பட்ட கண்டங்கள் இருந்தால் கூட விலகிடும். வண்டி வாகனங்களில் பழுதுகள் ஏற்படலாம். புதுசாக கார் மாற்றுவீங்க, வீடு மாற்றுவீங்க, இல்லை டிராவலிங் அதிகமாக ஆகிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் ஏற்படும். ஆனால் எல்லாமே பாசிட்டிவாகவே ஏற்படும். ஒவ்வொரு செயல்களும் பாராட்டும் படிப்படியாக இருக்கும். முக்கியமான காலகட்டம் ராகு தனியாக இருக்காருங்க. ஏன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டு மேஷராசிக்காரங்களை அப்படியே சர்ன்னு இறக்கி விட்டார். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களாம் வாழ்க்கை நல்லா போக போகுது, ஜம்முன்னு மாற போறீங்க அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு ஒரு இறக்கம் வந்தது பாருங்க. நல்லா ஏறிட்டு இருந்த ஏணி சர்ன்னு இறக்கி விட்டா எப்படி இருக்கும்? ஒரு படி மேலே ஏறுறவங்களுக்கு ரெண்டு படி இறக்கி விட்டுருச்சுங்க. கனவுகள் உடஞ்சி போச்சு, வாழ்க்கையே சிதைஞ்சு போச்சு. நிறைய பேர் மனம் விட்டு கதறி அழுதுருப்பீங்க. சில பேர் வீட்டுக்குள்ள அழுதுருப்பீங்க, ஆனால் வெளியில சொல்லியிருக்க மாட்டீங்க. இப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் ராகுவிடம் இருந்து பிரிவதனால், லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதனால் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள், வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் சூப்பராக நடக்கும். கண்டிப்பாக மேஷராசிக்காரங்க நினைச்சா ஃப்ளைட்டில் இந்த ஆண்டு அதிகமாக பறக்கலாம். பறக்க முடியாதவங்க முதல் தடவையாக பறக்கலாம். உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எந்த ஒரு எண்ணங்களையும் செய்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு.
கேது, ராகுவும் கேதுவும் அதே இடத்துல இருக்காங்க, ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. மேலும் கேது அஞ்சுல இருக்காரு. குலதெய்வ அருள் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. கேது அஞ்சுல இருந்து ஞானத்தை கொடுக்குறார். ஸோ குலதெய்வத்தை நீங்கள் எவ்வளோ கோலோ வணங்குறீங்களோ அவ்வளோ கோலோ நல்லது. அதே நேரத்தில் குழந்தைகளின் உடல் உபாதைகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் குழந்தைங்க நான் லவ் பண்ணுறேன், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், குடும்பத்தில் சொத்தை பிரித்து கொடு அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மேஷராசிக்காரர்கள் தந்தை தாயாக இருந்து குழந்தைகள் இப்படி இருந்தாங்கன்னா கேட்பாங்க. அதை சமாளிக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் ஏற்படலாம். மற்றபடி பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காரிய காரணங்கள் உண்டு. குரு இந்த ஆண்டு மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்துக்கு போகிறார் இரண்டாம் பாதியில். இதாங்க ரொம்ப ரொம்ப ஹைலைட். இந்த இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்தை தாண்டி நாலாம் இடம் போகிறது அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா எந்த ராசிக்கும் நாலாம் இடத்துல குரு பவராக இருக்க மாட்டார். மேஷத்துக்கு மட்டும் குரு பவராக இருக்கார். நூறு பர்சன்ட் வேலை செய்வார். தாயின் உடல்நிலை பலமாகும். சௌரியமாக இருப்பீங்க. முன்னெல்லாம் ஒரு ஏசி வண்டியில் உட்காந்து வேர்க்குங்க, ஏசி கார்லேயே வேர்க்கும், மனசு படபடபடன்னு இருக்கும். ஊட்டியில் உட்காந்து அழுவீங்க. ஆனால் இப்பொழுது நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. மனசு விட்டு எல்லாத்தையும் சரசர சரன்னு பேசுறீங்க. இனிமே யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டீர்கள். அடுத்தவங்க சொல்றதை கேட்டு நீங்க வாழணுங்கிறதுலேருந்து விலகி என்னுடைய சுய சிந்தனைக்கு சுய முடிவுக்கு நான் வாழப்போகிறேன் என்கின்ற தெளிவான கான்செப்ட்ல இருப்பீங்க. உங்களுக்கான நல்ல நேரம் தொடங்கி விட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா இந்த குரு நான்காம் வீட்டில் அமர்வது மட்டும் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. கண்டிப்பாக திருமண யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஸோ இந்த லாபஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்து விடுபடுவீர்கள். ஏன்னா பிரச்சனை தாங்க காரணம். அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் போது நல்லா இருக்கும். மேலும் குரு பகவான் சனீஸ்வர பகவானை பார்க்கிறார். இதுதான் ஹைலைட். ஸோ ஏழரை சனியை அடக்கக்கூடிய வல்லமை குரு பகவானுக்கு உண்டு. ஸோ அப்போ ஏழரை சனி விரயத்தை பாசிட்டிவாக மாற்றி குரு வழிபாடு செஞ்சீங்கன்னா நினைச்சதெல்லாம் நடக்கும், எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிளவு, குழந்தை பாக்கியம், திருமண யோகம், நினைத்து பார்க்க முடியாத வேலை மாற்றம், வேலையில் ஒரு அருச அனுசரணையான சில வார்த்தைகள், பிடிச்ச கல்லூரி, நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கான அமைப்புகள், ஆடிட்டர் எக்ஸாம் ரொம்ப நாளாக எழுதி ஃபெயில் ஆனவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள். ஹெல்த் பிரச்சனை ஆப்ரேஷன் பண்ணி பண்ணி ஓஞ்ச உடம்புக்கு ஒரு தெம்பு, புத்துணர்ச்சி, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சொல்ல முடியாத ஒரு ஆசையும் வெளிப்படுத்தக்கூடிய தருணம் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருக்குங்க, நான் நிறையா பேருக்கு அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேஷராசி நண்பர்கள் எல்லாருக்கும் அனுப்புங்க. எங்களுக்குன்னு நிறையா வீடியோ போடுவீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்காக நிறைய வீடியோ போட போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.